எல்லாருக்கும் நமஸ்காரம். நேற்று நடந்த யாகத்தில் குருநாதர் வந்து முக்கியமான விஷயம், நிறையா விஷயங்கள் சொன்னார். எப்போ வந்து நமக்கு முதுமை வந்துடும் நமக்கே தெரியாது. பிறந்ததுலேருந்து இப்போ தான் பிறந்தோன்னு நினச்சோம், இப்போ தான் சின்ன பையனாக இருந்தோம், திடீர்னு வளர்ந்துட்டோம், திடீர்னு முதுமை வந்துடும். முதுமையில் வந்து நம்மளால் எந்த காரியமும் செய்ய முடியாது. ஸோ அதனால் வந்து மிருத்யு, மரணம் வருவதற்கு முன்னால் நீ என்ன காரியம் செய்யணுமோ அந்த காரியத்தை செஞ்சு முடிச்சிரு. இன்றைக்கி வந்து மனிதர்கள் வந்து ஞானத்தின் அபாவத்தால், ஞானம் இல்லாததால் மனிதனுக்கு என்ன காரியம் செய்யணும் என்ன காரியம் செய்யக்கூடாதுன்னு தெரியல. ஸோ அதனால் வந்து அவன் வந்து சீக்கிரமாக முதுமை அடைஞ்சு இறந்து போய்டுறான். ஸோ வேத ஞானத்தை தெரிஞ்சுண்டு வாழ்க்கையை எப்படி வாழணுமோ அந்த மாதிரி வாழ கற்றுக்கோ. வாழ்க்கையில் வந்து நம்ம அடுத்த ஜென்மத்தில் வந்து மிருகமாக பிறப்பதற்கான காரணங்கள் கா கர் கர்மங்களை செய்யக்கூடாது. இந்த ஜென்மத்தில் செய்யக்கூடிய கர்மங்கள் வந்து வேதத்திற்கு எதிராக செஞ்சால் அடுத்த ஜென்மம் நமக்கு அழிஞ்சிரும். மிருகமாக பிறப்போம், மரமாக பிறப்போம், செடியாக பிறப்போம். மரம் பார்த்திங்கன்னா சில மரங்கள் ஆயிரம் வருஷம், ரெண்டாயிரம் வருஷம், மூவாயிரம் வருஷம் நிற்கும், அப்படியே நிற்கும். ஸோ மரமாக பிறந்தா என்ன யூஸ் பாருங்கள் நமக்கு. ஸோ ஜீவாத்மாவிற்கு எந்த யூஸும் இல்லை, மற்ற ஜீவாத்மாவிற்கு யூஸ் ஆகும், அது வேறு விஷயம். ஸோ நம்ம வந்து இந்த ஜென்மத்தில் ஞானத்துடன் கர்மத்தை செய்ய வேண்டும். இல்லை என்றால் அடுத்த ஜென்மம் நமக்கு பாழாகிவிடும். காலை மாலை தினசரி யோகாபியாசம், தினசரி அஷ்டாங்க யோக தவம், தினசரி அக்னிஹோத்திரம், இறை உபாசனை செய்யறதுக்கு தவறு தவற வேண்டாம். ஒரு நாள் கூட விடாமல் செய்யுங்க. இந்த சக் சக் சக்கரம், பிரகிருத்தியின் சக்கரம், மாயை சக்கரம், இதில் வந்து பிரகிருதி ஆல ஆன பதார்த்தங்கள் வந்து எக்கச்சக்க பதார்த்தங்கள் உலகத்தில், அதில் நம்ம மாட்டின்ட்டோம். அதில் ஒரு முக்கியமான பொருள் எதில் மாட்டின்னு இருக்கோம்னா நம்மளுடைய சரீரத்தில். ஷரீரிக் அட்ராக்ஷன், இந்த உடல் மேலே இருக்கிற attraction, boy friend, girl friend, opposite sex attraction, நம்ம மேலேயே நமக்கு அட்ராக்ஷன், நம்மளே நம்மளை அழகுபடுத்தின்னு இருக்கோம். ஸோ இது வந்து பிரகிருத்தியாலான பதார்த்தம், ஜடப்பொருள். இதுக்கு பின்னாடி இருக்கிற சேத்தன பொருளை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அதை உபாசிக்க வேண்டும். அதனால் வந்து எவ்வளவு பதார்த்தங்கள் இருக்குது, இந்த இவ்வளவு பெரிய பதார்த்தங்கள் இருக்கிறது தான் மாயை. இதில் நம்ம மாட்டின்ட்டோம். இதுலேருந்து வெளில வரத்துக்கு தான் நமக்கு வேத ஞானம் வேண்டும். அதனால் வந்து இதில் மாட்டிக்காத, இந்த பிரகிருத்தியில் இந்த மாயையில் மாட்டிக்காத.
சித்தத்துடைய விருத்தி, சித்த விருத்தி வந்து நம்மளுடைய சித்த விருத்தி எதில் மாட்டின்னு இருக்கு? இன்னைக்கு காலையில் எழுந்ததுலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உலக சுகத்தில் மாட்டின்னு இருக்கு. உலகத்தில் நம்ம என்ன சுகம் அடைய வேண்டுமோ அதை தேடுறது, அதை தேடுறோம். நம்ம இறைவனை தேடுவதில்லை, இறைவனை பற்றி சிந்தனை இல்லை. ஏன்? ஏன்னா ஒரே ஒரு ரீசன் தான், வேத ஞானம் இல்லை. ஒரே ஒரு ரீசன் தான், ஆத்ம ஞானம், ரிஷிகளுடைய ஞானம் இல்லை நமக்கு. அது ஒரே ஒரு ரீசன் தான். ஸோ அதனால் இறைவனுடைய ஒரு ஃபார்முலா குருநாதர் சொன்னது, இறைவனுடைய ஒரே ஒரு ஃபார்முலா தான், வித்யாம்ச வித்யாம். பௌத்திக உன்னத்தியும் பௌதிகத்திலையும் நீ வளரு, அதே மாதிரி வந்து ஆன்மீகத்திலையும் வளரு, ரெண்டுத்துலேயும் சரிசமமாக வளரு. ஆனால் நாள் ஆக ஆக பௌதிகம் கம்மி பண்ணிட்டு ஆன்மீகத்தை அதிகப்படுத்தணும். அதாவது ஆரம்பத்தில் கிரகஸ்தாசிரமம் வரைக்கும் நமக்கு ஈக்குவலாக போகணும். அப்புறம் ஐம்பது வயசுக்கு அப்புறம் ஆன்மீகம் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடணும். ஆன்மீகத்துக்கான டைம் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ், தேர்ட்டி பர்சன்டேஜ். அதுக்கப்புறம் சன்னியாசம் பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆன்மீகம், ஜீரோ பர்சன்டேஜ் பௌத்திகம். ஸோ மெல்ல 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 நம்ம வளரணும். ஆனால் ஈக்குவலாக மூவ் ஆகணும் லைஃப்பில். இதை விட்டுட்டு இதை மட்டும் பிடிச்சினாலும் முடியாது, இதை விட்டுட்டு இதை மட்டும் பிடிச்சினாலும் முடியாது, ரெண்டுமே ஈக்குவலாக போகணும். ஏன்னா வந்து நமக்கு எல்லா பதார்த்தமும் தேவை. நம்ம வா உயிர் வாழணும்னா நமக்கு காசு வேணும், பணம் வேணும், தங்கம் வேணும், வைரம் வேணும், வைடூரியம் வேணும். ஸோ பௌத்திகமும் தேவை. ஆன்மீகம் ஆன்மீகம் ஞானம் இருந்தால் தான் அந்த பௌத்திகத்தை நம்ம எப்படி யூஸ் பண்ண முடியுங்கிற கரெக்டான ஃபார்முலா நமக்கு தெரியும். இல்லாட்டி அதிலே மாட்டின்றோம். ஸோ அதனால் குருநாதர் என்ன சொன்னார், உன்னுடைய நீ உன்னுடைய தன் மண் தன் பிரான், உன்னுடைய தன்னா உன்னுடைய உன்னுடைய உடல், உன்னுடைய மனம், உன்னுடைய பணம், உன்னுடைய செல்வம் எல்லாத்தையும், உன்னுடைய பிராணன், அதை கூட நீ வந்து இன்னைக்கு வந்து பௌதிகத்தில் பிரகிருத்தியாலான பதார்த்தத்தில் போட்டுட்ட. இறைவன் என்ன சொல்றாரு, இந்த பிரகிருத்தியாலான பதார்த்தத்தை யூஸ் பண்ணி தன் மண் தன் பிராண என் மேலே போடு, எனக்காக செலவழி. ஆனால் நம்ம அப்படியே ஆப்போசிட்டாக பண்ணுறோம். ஸோ குருவன் நேவேக கர்மாணி ஜிஜிவிஷே சதங் சமாக, நூறு வயசு வரைக்கும் வாழ்வதற்கு ஆசைப்படு. வேத மந்திரம் சொல்றது, யஜுர்வேத மந்திரம். குருவன் நேவேக கர்மாணி. ஆனால் எப்படி ஆசைப்படு? குருவன் நேவேக கர்மாணி, வேதோக்த கர்மங்கள், வேதத்துல இறைவன் என்னென்ன கர்மங்கள் கர்மாணி எந்தெந்த கர்மங்கள் செய்ய சொல்றாரோ அந்தந்த கர்மங்களை, அந்தந்த சுப கர்மங்களை, நித்திய கர்மங்களை நிஷ்காம் பாவனாவோட, நிஷ்காம் பாவனானா பலனை முக்திக்காக எதிர்பார்த்து, பௌத்திகத்திற்காக இல்லை. குருவன் நேவேக கர்மாணி ஜிஜிவிஷே சதங் சமாக, சதம்னா நூறு வயசு, நூறு வயசு வரைக்கும் வாழ்வதற்கு ஆசைப்படு வேதத்தின் அடிப்படையில் கர்மத்தை செய்து நிஷ்காம் பாவனையுடன். சகாம் பாவனை வேண்டாம், நிஷ்காம் பாவனா. அப்ப என்னாகும்? கர்ம லிப்பியத்தே நரே ஏவம் கர்ம லிப்பியத்தே நரே ஏவம் துவை நான்யத்து, நீ கர்மத்துல மாட்டிக்க மாட்ட.
குருமன் குருவன்னேவேஹ கர்மாணி ஜிஜிவிஷே சதங் சமாக ஏவம் துவை நானியத்தே தோ அஸ்தி ந கர்ம லிப்பியத்தே நரே. ந கர்ம லிப்பியத்தே நரேனா கர்மத்தின் அந்த பிடியில நீ மாட்டிக்க மாட்ட. எப்போ எப்போ நீ வந்து வேதத்தின் அடிப்படையில் கர்மங்கள் செய்து நிஷ்காம பாவனையுடன், எதிர்பார்த்து இல்லை, பலனை எதிர்பார்த்துனா பலனை பௌதிகத்திற்கு எதிர்பாராமல் ஆன்மீகத்தின் வளர்ச்சிக்கு எதிர்பார்த்து கர்மத்தை செய்வதால் உன்னுடைய நீ கர்ம பந்தத்துல மாட்டிக்க மாட்ட, அவித்யால மாட்டிக்க மாட்ட, அஜ்ஞானத்துல மாட்டிக்க மாட்ட. ஸோ இதுல முக்கியமான லேர்னிங் என்னன்னா, கர்மம் செய், ஆனா வேத வழியில கர்மம் செய். தீய கர்மத்தை அறவே ஒழிச்சிடு. தீய கர்மம் செய்யணும்னு மனசால கூட நினைக்காத. ஹண்ட்ரட் பர்சன்ட் கதம் கரோன்னு சொன்ன குருநாதர். கதம் கரோன்னா கதம் கதம்னு சொல்லுவார் பாருங்க ரஜினி, எல்லாத்தையும் முடிச்சிரு, ஹண்ட்ரட் பர்சன்ட் தீய கர்மங்களை முடித்து விடு. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா ஈஸ்வர பிரணிதானானி. இறைவன், இது பதஞ்சலி முனிவர் சொல்றாரு, குருநாதர் சொல்றாரு, எல்லா ரிஷி முனிகளுடைய கான்செப்ட் லைஃப்ல ஒரே ஒரு கான்செப்ட் தான், ஈஸ்வர பிரணிதானானி. இறைவன் மேல முழு நம்பிக்கை. இறைவன் கிட்ட நான் செய்யற கர்மத்திற்கான பலனை இறைவனுடைய கையில கொடுக்கறது வந்து அவ்வளோ சுலபம் கிடையாது. நம்ம சொல்லலாம் வாயால, இறைவன் எல்லாத்தையும் பார்த்துப்பாருன்னு சொல்லலாம், ஆனா ஆத்மார்த்தமா கொடுக்க முடியுமானா முடியாது. நம்ம செய்யற கர்மத்துக்குமே பின்னாடி நம்மளுடைய சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும். அதான் குருநாதர் சொன்னாரு, ஈஸ்வர பிரணிதானானி. இந்த இந்த ஸ்டேஜ் வந்து குருநாதர் மேலையும் இறைவன் மேலையும் சந்தேகம் இல்லாத நிலை. நம்ம செய்யக்கூடிய, இப்போ நான் இப்போ ஹோமம் செய்கிறேன், ஹோமத்துடைய பலனை நான் எதிர்பார்க்கவில்லை, எனக்கு இறைவன் மேலே நம்பிக்கை இருக்குது, இறைவன் கரெக்டாக அதுக்கு என்னுடைய மனப்பாவனை என்னவோ, நான் எந்த சிந்தனையில் நான் வந்து ஹோமம் செஞ்சேனோ அதற்கேற்ற பலனை இறைவன் கொடுப்பாருன்னு நம்பிக்கை வச்சுட்டு இறைவன் கிட்ட அர்ப்பணிக்கிறது ஈஸ்வரர் பண்ணிதானானி. எந்த கர்மம் செஞ்சாலும் இறைவன் மேலே நம்பிக்கை வச்சு, குருநாதர் மேலே நம்பிக்கை வச்சு கர்மத்தை செய், ஈஸ்வர பிரணிதானானி. இது வந்து இறைவனுடைய, குருநாதருடைய, ரிஷிகளுடைய ஃபார்முலா. அதனால தான் குருநாதர் சொன்னார், ரிஷிகள் வந்து என்றைக்குமே பொய் சொல்ல மாட்டாங்க, மனிதர்கள் பொய் சொல்லுவார்கள். மனுஷன் வந்து தன்னுடைய சுயநலத்திற்காக பொய் சொல்லுவான். ஆனால் இறை ரிஷிகள் வந்து எப்பொழுதுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான விஷயத்தை மட்டுமே பேசுவார். இன்னைக்கு வந்து நம்ம நம்மளுடைய இஷ்டத்துக்கு நம்ம கர்மங்கள் செய்கிறோம். கல்யாணம் பண்ணுறது மனுஷனுடைய ஸ்டைலில் பண்ணுறோம், இறைவனுடைய ஸ்டைலில் பண்ணல. கல்யாணம் பண்ணுறதுலேருந்து பேர் சூட்டு விழா, சின்ன ப குழந்தை பிறந்தோடனே அந்த இது குழந்தை வயத்தில் இருக்கும்பொழுது சீமந்தம் பண்ணுறோம். இது எல்லாமே மனுஷனுடைய ஸ்டைலில் நம்ம இன்னைக்கு பண்ணுறோம். இறைவனுடைய வேதத்தின் ஆசீர்வாதம், வேதத்தின் படி நம்ம செய்யறதில்லை, இறைவனை மறந்துட்டோம். ஸோ அதனால் வந்து உன்னுடைய ஸ்டைலில் நீ வேலை செஞ்சேன்னா அதற்கான பலன் எப்படி கிடைக்கும்? துக்கமாக தான் கிடைக்கும், சுகமாக எப்படி கிடைக்கும்? இறைவன் சொல்கிறாரு, இந்த மாதிரி விவாகம் பண்ணு, இந்த மாதிரி சீமந்தம் பண்ணு, இந்த மாதிரி பேர் வை, இந்த மாதிரி வந்து பூணல் போடு, இந்த மாதிரி வந்து வேதம் சொல்லிக் கொடு, இந்த மாதிரி வேதம் கற்றுக்கோ, இந்த மாதிரி பிரம்மச்சாரியத்தை ஃபாலோ பண்ணு, இந்த மாதிரி கிரகஸ்தாசிரமத்தில் பண்ணு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? நம்மளோட ஸ்டைலில் பண்ணுறோம். என்னுடைய ஸ்டைலு நான் லிவ்இன்ல இருக்கேன், என்னுடைய ஸ்டைலு நான் குழந்தை பத் நான் எனக்கு குழந்தை வேண்டாம், ஆனால் நான் செக்ஸ் பண்ணுவேன், இது வந்து நம்மளுடைய ஸ்டைல் ஆயிடுச்சு. ஸோ இது எல்லாமே வந்து நம்மளுடைய ஸ்டைல் வந்ததுனால என்ன ஆச்சு? இறைவன் வந்து நமக்கு அதற்கான பலனை அழிச்சு தான் ஆகணும். நம்ம இறைவனை ஃபாலோ பண்ணலைன்னா நம்ம நம்மளுடைய ஓன் லைஃப்பில் நம்ம போனால் இறைவன் அதற்கான பலனை துக்கமாக அளித்தே தீருவார். அதனால் குருநாதர் ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் சொன்னார், எந்த கர்மம் செய் நீ செஞ்சாலும் வாழ்க்கையில் முதல்ல குரு கிட்ட கேளு, இந்த கர்மம் நான் செய்யலாமா வேண்டாமா? இப்போ ஹோமம் செய்கிறேன், குருநாதருடைய ஆணை, ஹோமம் செய்யலாமா வேணாமா? ஆ, ஹோமம் செய், குருநாதர் சொல்கிறார் ஹோமம் செய், ஹோமம் செய்யாமல் இருக்காதே அப்படின்னு சொல்கிறார் குருநாதர். ஸோ எந்த கர்மம் நம்ம செஞ்சாலும் குருநாதர்கிட்ட கேட்டு செய், ரிஷிகள்கிட்ட கேட்டு செய், வேதத்தை கேட்டு செய். அப்போ நீ என்ன ஆவ? அப்போ கர் ந கர்ம லிப்பியத்தைனர், கர்ம பந்தனத்தில் மாட்டிக்க மாட்டேன். பரிபூர்ணமாக உன்னுடைய அந்த ரிசல்ட்டை ஒப்படைச்சிடு இறைவன் மேல், இறைவன் கிட்ட. அப்புறம் அமாவாசை, நேற்று வந்து அமாவாசை யஜ்ஞத்தில் வந்து ஆவுத்திலாம் போட்டு அமாவாசையுடைய அர்த்தம் சொன்னார். அமாவாசை பற்றி நான் நிறையா வீடியோஸ் சொல்லியிருக்கேன், என்னுடைய அமாவாசை வீடியோஸ் பாருங்கள். அதான் சொன்னார் குருநாதர், அமாவாசை தினத்தன்று, அமாவாசைங்கிறதே இறைவனுடைய பேர், அமாவாசை தினத்தன்று யாகம் செய்ய வேண்டும். ரொம்ப பவித்திரமான நாள், ரொம்ப புனிதமான நாள். இந்த நாளை வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், மனுஷன் எப்படி நம்ம ஸ்டைலில் வந்து நம்ம கல்யாணம் பண்ணுறோமோ, நம்ம பேர் வைக்கிறோமோ, அந்த மாதிரி நம்ம ஸ்டைலில் நம்ம அமாவாசையில் வந்து சில பேர் தர்ப்பணம் பண்ணுறோம், சில பேர் இது பண்ணுறோம், சில பேர் ஆடு மாடு வெட்டுறான், சில பேர் தண்ணி அடிக்கிறான், சில பேர் சொல்கிறான் இது பேய் வர நாள், சில பேர் பிசாசு வர நாளுன்னு சொல்கிறான். இறைவன் என்ன சொல்கிறாரு? இது வந்து உனக்கு ஆசீர்வாதத்தை அளிக்கும் நாள், யாகத்தை செய்ய வேண்டிய நாள், பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள், தவம் செய்ய வேண்டிய நாள். உனக்கு தீர்க்க ஆயுளை கொடுப்பதற்காக அமாவாசை அமாவாசை அன்று நீ யாகம் செய். இது இறைவன் சொல்கிற ஞானம். ஸோ நமக்கு தேவையான எல்லா சுகம், மோட்ச சுகத்தை எடுத்து வரக்கூடிய நாள் அமாவாசை. அந்த நாள் அன்று நாம் யாகம் செய்ய வேண்டும், தவம் செய்ய வேண்டும், பிரம்மச்சாரியத்தை காப்பாற்ற வேண்டும். ஸோ அதனால் வந்து பாவம் செய்வதை மனசால கூட நினைக்காத. பாவம் ஒரு பாவ காரியம் செய்யணும்னு மனசால கூட நினைக்காத.
இறைவன் என்ன சொல்றாரு? அகம் சத்தியம் வதாமி வதீத் சதஸ்ய. அகம் சத்தியம் வதாமி, இறைவன் சொல்றார், நான் உண்மையிலேயே சொல்றேன், உன்னை நாசம் பண்ணிடுவேன், எனக்கு எதிராக வேலை செய்யாத, வேதத்திற்கு எதிராக இறைவனுக்கு எதிராக வேலை செய்யாத. அகம் சத்தியம் வதாமி, என்னுடைய கண்ணால் பார்க்குற, நான் கொடுத்த காதால் கேட்குற, நான் கொடுத்த வாயால் சாப்பிட்ற, நான் கொடுத்த காற்றை சுவாசிக்கிற, நான் கொடுத்த உலகத்தில் வாழற, ஆனால் என்ன என் மேலே நம்பிக்கை இல்லை, என் மேலே என்னை வந்து அவமானப்படுத்துகிற, தெரியாமலோ தெரிஞ்சோ என்னை அவமானப்படுத்துகிற. அகம் சத்தியம் வதாமி, உன்னை நான் அழிச்சிருவேன். இறைவன் வந்து சத்தியத்தை சொல்கிறார் அந்த மந்திரத்தில். ஸோ அதனால் வந்து வேதத்தின் மேலே என்றைக்குமே வந்து சந்தேகம் வேண்டாம். ஒரே ஒரு காரணத்துக்காக தான் உன்னுடைய சரீரம் கொடுக்கப்பட்டது, Brahmodanam. உன்னுடைய நீ வந்து ஜீவாத்மா, உன்னுடைய சரீரம் வந்து ஜடப்பொருள். சரீரத்திற்காக பஞ்சோதனம். நம்ம சாப்பிட்ற அறுசுவை உணவு, காய்கறிகள், கிச்சடி, உப்புமா, பொங்கல், பூரி, இட்லி, சாம்பார், சட்னி, இது எல்லாமே வந்து உடலுக்காக. உனக்காக என்ன? Brahmodanam. எப்படி வந்து நம்ம சாப்பாடு சா சாப்பாடு சாப்பிடலைன்னா நம்மளுடைய உடல் தவிக்குமோ, ஏங்குமோ, சாப்பாட்டுக்காக ஏங்குறது, பசி துடிக்கிறது. எப்படி உன்னுடைய உடல் துடிக்கிறதோ அதே மாதிரி நீயும் துடிச்சுட்டு இருக்க, ஆனால் உனக்கு அது புரியல. எதற்காக நீ துடிக்கிறாய்? பிரம்ம ஞானத்திற்காக, பிரம்மோதனத்திற்காக நீ துடிக்கிறாய். ஸோ ஜீவாத்மாவிற்கு என்ன பிரம்மோதன் ஞானம் கொடுக்க வேண்டுமோ, வேத ஞானத்தை கொடுக்க வேண்டுமோ, ஆத்ம ஞானத்தை கொடுக்கணுமோ, அதை நீ கேட்கணும். அப்போதான் நீ திருப்தியாக இருப்ப வாழ்க்கையில். இல்லாட்டி அம்பானியாக இருந்தாலும் சரி, அதானியாக இருந்தாலும் சரி, திருப்தி வராது. பணம் வரும், பிரம்மோ பஞ்சோதனத்தினால உடம்பு சூப்பராக இருக்கும். ஜிம்முக்கு போயிட்டு அப்படியே சிக்ஸ் பேக்ஸ் பாடி, இல்லாட்டி லேடிஸ் வந்து அப்படியே சூப்பராக இருப்பாங்க. இதெல்லாம் நீ பண்ணிக்கலாம். பிரம் பஞ்சோதனத்தினால உட உடலை வந்து நீ ரொம்ப அழகாக அட்ராக்டிவாக வச்சுக்கலாம். ஆனால் எப்பொழுதுமே துக்கத்தில் இருப்ப. ஏன்? ஏன்னா பிரம்மோதன ஞானம் இல்லை, வேத ஞானம் இல்லை, ரிஷிகளின் ஞானம் இல்லை, ரிஷி ஆச்சாரியரின் உபதேசம் இல்லை. ஸோ அதனால் வந்து உன்னுடைய டைமை வந்து இறைவன் சொல்கிறாரு, குருநாதர் சொன்னார், உன்னுடைய டைம் வந்து பிரம்மோதனத்துக்காக செலவழி. சாப்பாடும் சாப்பிடு, சாப்பாடு தேவை, இல்லாட்டி நீ பிரம்மோதனம் கேட்க முடியாது, காது கேட்காது, சரியாக சாப்பிடலைன்னா காது கேட்காது, கண்ணு தெரியாது. சரியாக சாப்பிடு. ஆனால் எதற்காக சாப்பிடு? பிரம்மோதனத்திற்காக. ஸோ இந்த ஆச்சாரியருடைய ஞானத்தை ஞாபகம் வச்சுக்கோ. ஆச்சாரியர் கிடைப்பது சுலபம் இல்லை. ஆச்சாரியம் க ஆச்சாரியர் கிடைக்கிறது சுலபம் கிடையாது. ஆச்சாரியர் கிடைச்ச பிறகு அவருடைய ஞானத்தை ஞாபகம் வச்சுக்கிறது அதோட கஷ்டம். ஸோ ஆச்சாரியருடைய இந்த ஞானத்தை ஞாபகம் வச்சுக்கோ. நான் என்னெல்லாம் ஞானம் உனக்கு இன்னைக்கு சொல்கிறேனோ அந்த ஞானத்தை நீ ஞாபகம் வச்சுக்கோ, உன்னுடைய வாழ்க்கை மாறும். பிரம்மோதனத்தை கடைப்பிடி. வாழ்க்கையில் வந்து நம்ம குருநாதர் சொல்கிற சிம்பிள் ஷார்ட் என்னென்னா, நம்ம வைராக்கியம் வேணும், நமக்கு ஃபோக்கஸ் வேணும் வாழ்க்கையில்.
தொலைஞ்சு போயிடக்கூடாது. நம்மளுடைய இந்த இந்த சரீரத்துடைய மோகத்தில், சரீரத்துடைய அட்ராக்ஷனில், husband wife, boy friend girl friend, பசங்க, என்னுடைய என்னுடைய பையன், என்னுடைய பொண்ணு, என்ன வந்து இந்த இந்த அட்ராக்ஷனில் நீ உன்னை தொலைத்து விடாத. இது தாத்பரியம். நம்ம யாருங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.